Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி கேட்டோம்னா, மாடி தோட்டத்தோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் நான் வந்து முன்னாடி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, எல்லாம் இனி ஒன்று ஒன்றா போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாம் சிலதெல்லாம் போட்டதெல்லாம் சிலதெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிலதெல்லாம் நான் மாற்றியும் எடுத்து வச்சுருக்கேன், நான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வானம் பார்த்த மிளகா பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து நல்லா பழுத்தெடுத்து நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்ட்ராபெரி இப்போ போட்டிருந்தோம் இல்லையா, அது துளிர் விட்டு நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு எல்லாமும். அடுத்தது நம்ம பாவைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி வந்து இருந்தது. அது வந்து நான் எடுத்து இங்கே மாற்றி எடுத்து வச்சுருந்தேன். அந்த சைடில் தானாகவே வந்திருந்தது. அதை எடுத்து இந்த பக்கம் மாற்றி வச்சேன். ரொம்ப நல்லாவே பிடிச்சி நல்லா வந்திருக்கு. இப்போ காய் வந்து பாருங்கள், இதில் இருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒரு பிஞ்சு வச்சுருக்கு, இங்கே வச்சுருக்கு. இப்போ தான் ஒரு 4-5 பிஞ்சு வந்து வைக்க ஆரம்பிக்கிறது அங்கே இங்கேயுமா. இதில் பிடிச்சி இது வந்து இதில் பிடிச்சி ஏறி போயிட்டுருக்கு. நான் மேலே வந்து கட்டி விட்டுருக்கேன். இதில் ஒரு பிஞ்சு வந்திருக்கு. சைஸ் இன்னும் கொஞ்சம் கூட பெருசாகுமா பார்க்கலான்னு வந்து வச்சுருக்கேன். நல்லா இருக்குது. இப்போ ரொம்ப பச்சை பசேல்னு ரொம்ப சூப்பராக அழகாக வந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாவும் வந்து பெருசாக வந்திருக்கு. இன்னும் பூ வைக்கலை. இது வந்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து இந்த பக்கம் வந்து வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து கிரேப்ஸு நல்லா பெருசு பெருசாக எல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. இந்த துளுத்து பச்சை பசேல்னு இதுவும் நல்லா வந்திருக்கு. இடையில வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது. அதனால் நான் தண்ணி கூட விட முடியாதுக்கா எடுத்து ஒரு 10 நாளாக. இப்போ தான் 2 நாளாக தொடர்ந்து தண்ணி விட்டுன்னு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. கொய்யா, சாத்துக்குடி, கத்திரிக்காய் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம வீட்டில் ஒரு பழைய செடி ஏதாவது ஒரு இந்த விதை இருந்தது நம்ம வீட்டிலையே. கத்திரிக்காவோட ஒரு கத்திரிக்காய் வந்து நம்ம ஏற்கனவே எடுத்தது, பழுத்த கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தோம். அதை பிச்சு நான் நாற்றை வந்து எல்லாமே வந்து அந்த சீட்ஸ் வந்து போட்டிருந்தேன். இதில் கொஞ்சம் அங்கெல்லாமும் வந்து போட்டிருந்தேன், காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய செடி வந்து வந்திருக்கு. அதெல்லாமே கொஞ்சம் பெருசானதெல்லாமா பார்த்து நான் எல்லாமே கொஞ்சம் மாற்றி மாற்றி எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பூக்க ஆரம்பிச்சிருக்கு நம்மளோட அடினியம். இந்த கலரு, இந்த சைடு வந்து இந்த பிங்க் வந்து வரும். இதில் நான் 2 கலர் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு பாதியில் வந்து இந்த கலர் வரும், ஒரு பாதியில் இந்த பிங்க் வரும்.
வெறும் பிங்க்கு மட்டும், இது டபுள் கலராக இருக்கும். இதுலேருந்து தான் வந்து இதோட சீட்ஸ் வந்து வரும். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து போட்டால் நமக்கு நிறைய கிடைக்கும். இதுதான் அதோட சீட்ஸு. இது வந்து மஞ்சள் கலரு ரோஸு ரொம்ப நல்லா பூத்துது, பூத்துன்றது 2-3 இருந்தது. நான் அது இருக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடல, நல்லா இருந்தது. இப்போ இதில் வந்து 2 மொட்டு வச்சுருக்கு. இது வந்து நல்லா மெரூனு. இதில் எல்லாமே வந்து நான் வந்து சீட்ஸ் வந்து போட்டிருந்தேன். மிளகா அதெல்லாம் இன்னும் வரல, அது லேட்டாகுமான்னு தெரியல. அடுத்து இதெல்லாம் கத்திரிக்காய் வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதிலெல்லாம் வந்து மிளகா செடி, மிளகா வந்து நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. நீல மிளகா தான் இந்த மிளகா நிறைய வந்து காய்ச்சிருக்கு. இதுவும் கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய், இதுவும் மிளகா தான். இதில் இப்போ தான் வந்து பூ வந்து விட ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் இதுலேயும் வந்து நான் அந்த சீட்ஸை வந்து போட்டிருந்தேன். ஒரே ஒரு கத்திரிக்காயில் எத்தனை நாற்று பாருங்கள், அத்தனையும் வந்து சூப்பராக வந்து துளுத்துருக்கு. நான் வந்து செடியெல்லாம் புதுசாக மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா நர்சரிக்கு போயிட்டு நம்ம நாற்றாவே வாங்கி வைப்போம், இனி போட்டுக்கிட்டு கஷ்டமாக இருக்கும் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ எனக்கு வந்து போகும்போது கிடைக்கல. நாற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கவே இல்லை அப்போ அந்த சமயம். சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு, சரி இருக்கிறது இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு ஒன்றுமே இல்லை அப்போ என்கிட்ட செடி. பழைய வீடியோவில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஜாஸ்தி ஒன்றுமே இருந்திருக்காது. அப்புறம் பார்த்தா நான் வந்துட்டு என்கிட்ட அந்த இருந்தது நாற்றெல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வர வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் முக்கால்வாசி நிறைய கத்திரிக்காய் தான் இருக்குது. இது எல்லாமே கத்திரிக்காய் தான். இதுலேயும் வந்து பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து இதெல்லாம் வயலட்டு, இதில் எல்லாமும் வச்சுருக்கேன். மாற்றி நேற்றுக்கு கொஞ்சமெல்லாம் வச்சுருக்கேன். இது எல்லாமும் கத்திரிக்காய் தான், நிறைய கத்திரிக்காய் தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். தக்காளி இருக்கும், பச்சை மிளகா இருக்கும். இதில் நேற்று வச்சுருக்கேன். இதில் ஒரு தக்காளி, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடையில தண்ணி விடாததுனால அது நான் கொஞ்சம் வாடி போய் சொரங்கி போய் படுத்துன்னு இருக்கு. அதை எப்படியாவது உயிர் பழைக்க வைக்க முடியுமா பார்க்கணும். இது வந்து தக்காளி. இது வந்து பார்த்திங்கன்னா இது இங்கேருந்து தப்பி தவறி ஒரு பச்சை கத்திரி ஒன்று வந்திருக்கு. விதைய இதுலேருந்து உரத்துலேருந்து வந்திருக்குமா இருக்கும். பூச்சிகள் இருக்குது இதில், கொஞ்சம் மருந்து வந்து தெளிக்கணும். வேப்பெண்ணெய் கரைசல் தெளித்தா இந்த வெள்ளை வெள்ளை பூச்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போகும். அது தெளிக்கணும். இப்போ எல்லாம் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிறதுனால எல்லாம் மேலாக தான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ தான் 2 நாளாக மாடிக்கு வரேன், தண்ணியெல்லாம் விட்டுட்ருக்கு. இப்போ வீடியோஸ்லாம் வந்து அதனால தான் நம்மளால் வந்து போட முடியறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாம் இனி நம்மளோட வீடியோ எல்லாம் வரும். இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து போட்டிருந்தேன். ஃப்ரெண்டு வந்து கொடுத்துருந்தாங்க அவரைக்காய் நான் விதை கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இதில் சீடு இதிலெல்லாம் போட்டேன். இது கத்திரிக்காய் நேற்றுக்கு வச்சுருக்கேன், நாற்று எடுத்து மாற்றி. இதிலெல்லாம் போட்டிருந்தது சிலதெல்லாம் வரலை, சிலதெல்லாம் வந்திருக்கு. இதில் இங்கே ஒரு அவரைக்காய் வந்திருக்கு. எல்லாம் கீரை தானாகவே வந்துட்டுருக்கு. இதிலெல்லாமும் அவரைக்காய் தான் போட்டிருக்கேன். இது வாடி எடுத்து இது ஒன்று நல்லா பிடிச்சி வருது. இது அவரைக்காய், இது அவரைக்காய், இது கத்திரிக்காய் நேற்று வச்சது. இது வந்து மா இஞ்சி.
இதெல்லாமும் கத்திரிக்காய், அவரைக்காய். இதில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு வந்து போட்டிருந்தேன் நான். தட்டைப்பயிறு கொடுத்துருந்தாங்க, அது வந்து போட்டிருக்கேன். அது வந்து நல்லா வந்திருக்கு. ரெண்டாக வச்சுருக்கேன், வந்திருக்கு. இதுலேயும் போட்டிருந்தேன், இதெல்லாம் வரல எதுவும். வெண்டைக்காயெல்லாம் போட்டிருந்தேன், அதெல்லாம் இன்னும் வரல. இதெல்லாம் இடையில அங்கங்கே வச்சுருக்கேன். வெண்டைக்காய் விதையெல்லாம் போட்டிருந்தேன். இதெல்லாம் அவரைக்காய். இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சும்மா குரோட்டன்ஸ் செடியாக வச்சுருந்தேன். இதில் வந்து கொஞ்சம் நாற்றை வந்து இதில் கொஞ்சம் போட்டிருந்தேன் கத்திரிக்காய், அது இல்லாமல் வந்திருக்கு. இதில் மட்டும் இது மட்டும் கொஞ்சம் வாடிடுத்து. கீரைகள்லாம் இதில் உள்ள இந்த கீரைகள்லாம் நல்லா பச்சை பசேன்னு வந்துட்டு இருந்தது. வெயிலும் இல்லையா, நல்லா வெயிலும் அடிச்சுட்டு இருக்கு. அதில் வந்து கொஞ்சம் வாடி போயிருக்கு. இது இல்லாமல் கத்திரிக்காய். இதில் வந்து தக்காளி இதில் கொஞ்சம் பெருக்கணும், நிறைய வேலை இருக்குது, முடியாதனால ஒன்றும் பண்ண முடியல. தண்ணி மட்டும் விட்டுட்டு போயிடுவேன். இதெல்லாம் வந்து கத்திரிக்காய், சாரி தக்காளி. தக்காளி செடி வந்து நல்லா வாடிடுது. நல்ல வெயில், நல்ல வெயில் அடிக்கிறது. இனிமேல் தான் கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி விட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன் நான். இதெல்லாமும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இந்த பச்சை மிளகாலாம். இதெல்லாமும் எடுத்து மாற்றி வைக்கலான் இருக்கேன். அந்த பக்கமெல்லாம் நிறைய இடம் இருக்குது, அதிலெல்லாம் மாற்றி வைக்கணும். தக்காளி இப்போ இருக்கிறதே வந்து நம்ம ஒழுங்காக நல்லா பார்த்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமும் வச்சுருக்கேன். இப்போ இருக்கிற தக்காளி, கத்திரிக்காய் அதெல்லாமும் நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு. இந்த பாவைக்காய் வந்து ஒன்றே ஒன்று தான் வந்து இருக்குது. ஒன்று வந்து நல்லபடியாக காப்பாற்றி இதுலேருந்து நம்ம சீட்ஸ் எடுத்து நம்ம திருப்பி நிறைய உண்டாக்கலாம் இல்லையா? அப்போ அதனால் இது வந்து வச்சுருக்கு. பார்க்கலாம். இது 2-3 பாவைக்காய் எடுத்ததுக்கப்புறமா அதை சீட்ஸ் கொஞ்சம் விடணும் இதுக்கு விதைக்கி. இப்போ இங்கே உள்ளதெல்லாம் அதுதான். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் வந்து காய்ச்சிருந்தது. நான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்துட்டேன். நல்லா நீளமாக பெருசாக இருந்தது. நான் கடைசியில் ஒரு ஃபோட்டோ வந்து இதில் அனுப்புகிறேன் நான். இன்றைக்கி தான் வந்து எடுத்தாச்சு அதை. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில், நல்லா வெயில்னால எல்லாமே வாடி போயிடுது. சரியாக கவனிக்க முடியாதனால. இதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தி வந்து காய்ச்சிருக்கு, சூப்பராக வந்து வந்திருக்கு. நம்மளோட அத்திப்பழம் இப்போ தான் காய் வந்துட்டுருக்கு. இங்கே 2 இருக்குது, இங்கே ஒன்றே ஒன்று வந்து வச்சுருக்கு. சின்னதில் தான் வச்சுருக்கேன். நல்லா பெருசாக வந்ததுக்கப்புறம் பெருசில் மாற்றி வைக்கலான் இருக்குது. இப்போதைக்கு நல்லா வந்துருக்கு, வரட்டும்னு. நம்மளோட மினி ஆரஞ்சு சொல்லி சொல்லி இப்போ அது நல்லா சைஸ் வந்து இப்போ பெருசாக ஆரம்பிச்சாச்சு. இந்த சைஸ்க்கு தான் இப்பயும் வரும். இப்போ இந்த சைஸ் வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் புளிப்பு இருக்கும். நம்ம சரி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். இலையெல்லாம் துளுத்து வருது புதுசாக.
இதெல்லாம் வந்து போன வாரமெல்லாம் வந்து பார்த்துருந்தா நிறைய பூக்கள்லாம் நிறைய வச்சுருந்தது. மல்லி, அதுலேயே முல்லை எல்லாமே வச்சுருந்தது. இதிலெல்லாமும் வந்து நான் சீட்ஸ் வந்து போட்டிருந்தேன். இதெல்லாம் இன்னும் வரல, இனிமேல் தான் வரும். அதுதான் நம்மளோட மாடித்தோட்டத்தோடது இப்போதைக்கு அப்டேட்டு. ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இனி நல்லா உங்களுக்கு காயெல்லாம் காய்ச்சி நல்லா அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.